அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா போதும் என்னால் முடியல நீங்கள் என் மேலே கோவப்படுவீங்கன்னு தெரியும் என்ன வெறுத்துருவீங்கன்னு தெரியும் எல்லாமே தெரியும் காலம் பூரா அவங்க கூடவே அவங்க அம்மா அம்மா கூடவே அவங்க கூட இருந்து உங்களையும் கஷ்டப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு என்னாலையும் நிம்மதியாக இருக்க முடியாமல் ஊருக்காக என்னால் வந்து தூரம் ஒருத்தம் கூட என்னால் இருக்க முடியாதுப்பா இது என்னைக்கு என் தலையெடுத்து நான் நினச்சிக்கிறேன் போதும் நான் முடிச்சுக்கிறேன் என் லைஃப இந்த பஞ்சாயத்து கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறது பஞ்சாங்கம் பார்க்குறது இதனால என்னைக்குமே ஒரு பிரச்சனை சால்வ் ஆகாதுங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கிட்டேன்

இதுக்கு மேலேயே இருந்து இருந்து எந்த விதத்துலேயும் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல நான் உங்களுக்கு பிறந்ததே முதல் தப்பு நான் மன்னிச்சிருங்க சாரி அவங்க அவங்க அப்பா அம்மா கவினை இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல உடல் ரீதியாகவும் என்னால அவங்களும் உண்மையாகவே இருக்க முடியல ரொம்ப டார்ஜரா இருக்கு டெய்லியும் டெய்லியும் யாருக்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல கேட்குற எல்லாருமே சகிச்சுப்போ வாழ்க்கை இப்படி தான் இருக்கும் இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க நீங்க கூட நான் போய் சொல்றேன் நினைக்கலாம் சத்தியமா நான் எந்த விதத்திலயும் உங்ககிட்ட போய் சொல்லப்ப நடந்ததை மட்டும் தான் சொன்ன எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க எனக்கு ஏன் அமைதியா இருக்கே ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல உங்களால என்ன ஏத்துக்கவும் முடியல ஏத்துக்க விடவும் முடியல உங்களை ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல இந்த தடவை என் மேல எந்த தப்போ எனக்கு சத்தியமா இந்த வாழ்க்கை பிடிக்கல மென்டலி என்ன அசால்ட் பண்றாங்க பிசிக்கலா இவன் டார்ச்சர் பண்றான் என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை கண்டினியூ பண்ண முடியும் தோணல நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்